வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, பணம் பத்தும் செய்யும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். கடன் அப்படிங்கிற கட்டுமானத்துடைய அஸ்திவாரமே வந்து பணம் தான். இந்த அஸ்திவாரம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதுக்கு மேலே அரண்மனை, அதுக்கு மேலே அரசாங்கங்கள் எல்லாமே. இந்த பணத்தை குறித்தின ஒரு பாதை வந்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சாதான் அதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணினது வந்து எனக்கு நிறைய நிறைவை தந்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்றது தான் உண்மை. ஸோ இன்றைக்கி வந்து பணம் அப்படிங்கிற ட்ராக்கில் அந்த பாதையில் நம்ம வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணுவோம். இந்த நான் சொன்ன அந்த தலைப்பு மாதிரியே பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும், பணம்னா பணம் கூட வாயை திறக்கும் அப்படின்னு நிறைய சொற்றொடர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து வரிசையாக வந்து நின்றுட்டு பணத்தை பற்றி பாடுறதை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் வந்து நம்மளால் முடியுது. பணத்துடனான பிரயாணம்தான் மனுஷனுக்கு பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அப்படிங்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது என்ன ஜெண்டர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே பணம் தேவைப்படுது. சட்டப்படி வந்து அது தப்புனாலும் கூட அதை தரத்துக்கும் பெறத்துக்கும் யாருமே தயங்குறது கிடையாது. ஒரு ஓரமாக உண்டியல் வைக்கிறதுலேருந்து ஒரு ஊர் திருவிழா நடத்துறதுக்கு நன்கொடைங்கிறது வரைக்கும் பணம் இல்லாத இடமே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் நிறைய திரைத்துறை சார்ந்த, கலைத்துறை சார்ந்த பிரபலங்கள் இந்த பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு அவங்க வந்து கேட்கும்போது பெரிய பெரிய அமௌண்ட்டை தான் வந்து அவங்களுடைய ஃபீஸாக கேட்குறாங்க. இது என்ன, இதில் ஆர்கனைஸ் பண்ணுற நிகழ்ச்சி அமைப்பாளர்களுடைய நிலைமை தான் வந்து கொஞ்சம் பாவமாக இருக்கும். ஸோ நிறைய இப்போ செல்வந்தர்களுடைய வீட்டில் வந்து இந்த 500 ரூபா நோட்டை 2000 நோட்டாக கட்டாக இருந்தாலும் கூட வருமானம் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு கட்டுக்குள்ளே கிடையாது. நிறைய இன்ஃப்ளோ ஆஃப் மணி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பள்ளத்தை நோக்கி வெள்ளம் பாயிருது அப்படிங்கிற மாதிரி இந்த பணம் பாதாளம் வரைக்கும் பாயிருது. அதனால தான் அதை வந்து சில இடங்கள்லேருந்து பார்த்திங்கனாக்கா தோண்டி எடுக்கிறாங்க, பணத்தை வந்து தோண்டி எடுக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அனாதை பிச்சைக்காரர் வந்து பாவம் இறந்து போயிடுறாரு. அவருடைய டெட் பாடியை பிளாட்ஃபாரத்துலேருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவருடைய சாக்கு பையில் வந்து நிறைய பல லட்சங்கள் வந்து இருந்தது அப்படின்னு அந்த க்ளீன் பண்ணுற துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லியது வந்து பேப்பரில் வந்து ஒரு நியூஸாக வரும்பொழுது ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் அரசனில் ஆரம்பித்து ஆண்டி வரைக்கும் இந்த பணம் படுத்துகிற பாடு வந்து கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்குது. ஓகே, இந்த பணத்தை இன்னும் கொஞ்சம் டீகோட் பண்ணி பார்க்கும்போது பணம் வந்து அன்னக்காவடியும் ஆசைக்காரனை ஆக்கக்கூடிய ஒரு அரக்கனாக இருக்குது. பணம் வந்து ஆசைக்காரனை பேராசைக்காரனை ஆக்கக்கூடிய ஒரு அசுரனாக இருக்குது. பணம் வந்து மனுஷனுடைய சுய ரூபத்தை வெளிப்படுத்துகிற வெளிச்சக்கீற்றாக இருக்குது. பணம் இந்த போலி முகங்களை அலசி காட்டக்கூடிய அமிலமாக இருக்குது. பணம் உறுதியற்ற மனங்களை உரசி பார்த்து தவறு செய்ய வைக்கிற ஒரு தர்க்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பவர் வந்து பணத்துக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த டைரக்ஷனில் எந்த கோணத்தில் வந்து நீங்கள் அணுகுனாலும் கூட துன்பத்தையும் தவறையுமே துணையாக வச்சுட்டு இருக்கிற விதமாக பணம் வந்து நம்மளுடைய சிந்தனையை பதபதைக்க வைக்கிறதுன்றது தான் யதார்த்தமாக இருக்குது. நல்லவைக்கு பணம் துணை வருமா அப்படின்னு கேட்டால் பல நேரங்களில் இல்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. யார் பணம் கேட்டாலும் அடுத்து வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. நீங்கள் நல்லதுக்கு கேட்டாலும் சரி, கெட்டதுக்கு கேட்டாலும் சரி, இந்தான்னு சொல்லி கொடுத்து உதவுறதுக்கு யாருமே இல்லைங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது. ஸோ மடியில் கனம் இல்லை, அதனால் வழியில் பயம் இல்லை அப்படிங்கிற பழமொழி கூட மடியில் பணம் இல்லை அதனால வழியில் பயம் இல்லை அப்படின்னு மாறி போயிருக்கிற இன்றைய சூழ்நிலையில் பணம் அப்படிங்கிற பதத்தை வந்து நீங்கள் அறிஞ்சிக்கிறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுறீங்கிறது நியாயம்தான். ஸோ பணத்தை பேட்டி எடுக்கிறதுக்கு கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் பணத்தை எங்கெல்லாம் தேடினார் அப்படின்னு ஒரு பாட்டில் சொன்னார்லே, அந்த எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன்னு ஒரு பெரிய பாப்புலரான சாங் அது. அந்த இடத்துல அவரை தேடினார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நானும் தேடினேன், எங்கே தேடினாலும் இல்லை இல்லைங்கிற பதில் தான் வந்து எனக்கு கிடைச்சிது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியான பெரிய செல்வந்தர்களுடைய வீட்டில் வந்து நான் விசாரித்தேன், சார் பணம் வந்து எங்கே சார் இருக்குது அப்படின்னு, அவங்கக்கிட்ட இருக்குமோ அப்படிங்கிறதுக்கு. நாங்களும் அதைத்தான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏழையினோட சிரிப்பில் இறைவனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் தன்னை ஏழைன்னு அடையாளப்படுத்திட்டு எல்லா சலுகையும் அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கிட்ட நான் போய் அவங்கள்ட்ட கேட்டு பணத்தை நாங்களும் பணத்தை தான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. கடவுளை கேட்டால் என்னை வச்சு தான் மனுஷன் பணத்தையே சம்பாதிச்சுட்டு இருக்கான், அதனால என்கிட்டயும் காசு இல்லை அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. நாட்டையே ஆண்ட ராஜாக்களும் பணத்தை தேடித்தான் படைகளை திரட்டி சண்டைக்கு போனதா பிரகடனம் பண்ணுறாங்க. இங்கேருந்து போர் தொடுக்கிறது எதுக்குன்னா அந்த நாட்டை கேப்சர் பண்ணி அந்த செல்வ வளங்களை எல்லாமே வந்து தன்னுடையதாக ஆக்கிறதுக்கு தான் அவங்க வந்து மெனக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நூற்றாண்டிலேயே பணம் அதிகமாக புழங்குறது ஆன்மீக மடங்களில் தான், அதல பாதாளத்தில் தான் பணத்தையே அவங்க புதைச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டாக் இருக்குன்னு சொல்லி சில ஆன்மீக ஆசிரமங்களில் போயிட்டு பணம் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டால் நாங்களும் அதை தான் தேடிட்டு இருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கையேந்தி யாசிக்கிற கையாலாகாத ஆட்கள்கிட்ட ஆரம்பித்து கல்வி தந்தைன்னு கட்டோட்டு வச்சுக்கிற பெரிய பெரிய கனவான்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து பணம் இல்லை அப்படிங்கிற பல்லவியும் பாட்டையும் தான் பாடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் யாரை கேட்டாலுமே வந்து பணம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஆக Water water everywhere but not a single drop to drink அப்படின்னு சொல்கிற மாதிரி அதைத்தான் கண்ணதாசன் வந்து கடற்கரை தாகம் அப்படின்னு சொன்னார். ஸோ பணம் இருக்கிறதா அறிஞ்சாலும் கூட இல்லாததா தான் உணர முடியுது. ஸோ பணத்தை பேட்டி எடுக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆழ்மன ஆசை உள்ளத்தில் வந்து ஒரு சூறாவளியாகவும் சுழன்றது. அயர்ந்து தூங்கிட்டேன். என்னுடைய கனவுல பணம் வந்து என்னை வந்து எழுப்பிச்சு. ஸோ கனவுல வந்து பணத்தை நான் வந்து பேட்டி காண்றேன். ஸோ அந்த பேட்டி காண்றது என்ன அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டாக இருக்கும். ஸோ பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிறதுல இந்த பணத்தை வந்து பேட்டி எடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் இல்லையா, என்எஸ் கிருஷ்ணன் சொன்ன மாதிரி கனவுல பணம் வந்து என்கிட்ட வந்து பேட்டிக்கு ரெடி அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பணத்துக்கிட்ட நான் எடுத்த பேட்டி என்ன அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.